என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் மனதார வாழ்த்துகின்றேன். இன்னும் ஒரு புதிய நாள். தேவன் தனது புதிய கிருபையை தந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நடத்துவார். வாழ்க்கையிலே நீங்கள் படிப்படியாய் கஷ்டப்பட்டு முன்னேறி கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிலர் தான் உங்கள் முன்னேற்றத்தை விரும்புவார்கள். எல்லாரும் உங்கள் முன்னேற்றத்தை விரும்புவதில்லை. ஏன், உடன் பிறந்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் கூட சில வேளைகளில் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற உயர்வை விரும்பாதபடி உங்களுக்கு விரோதமாய் சில காரியங்களை செய்யலாம். ஒரே தாயின் வயிற்றில் பிறந்த பிள்ளைகள் கூட ஒருவருடைய முன்னேற்றத்தை இன்னொருவர் விரும்பாதபடி எவ்வளவோ தீமையான காரியங்களை செய்கிற ஒரு காலம் இது. அப்படி உங்களில் யாருக்காவது நடந்திருக்கிறதா? அப்படி தீமை செய்யும் பொழுது ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார் என்று வேதம் திட்டமும் தெளிவுமாய் சொல்லுகிறது. ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 118ஆம் சங்கீதம் 13வது வசனம். நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். வசனம் சொல்லுகிறது, நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். அப்படி என்றால் எதிராளிகள், எதிர்க்கிற மனிதர்கள், விரோதிகள், உங்களை பகைக்கிறவர்கள் நீங்கள் விழும்படி, உங்கள் பிள்ளைகள் இடரும்படி அவர்கள் உங்களை விழத் தள்ளும் பொழுது கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். எந்த காரியத்தில் உங்களுக்கு ஆண்டவருடைய உதவி வேண்டும்? எந்த காரியத்தில் மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் நிற்கிறார்கள்? கர்த்தரோ உதவி செய்தார் என்று சங்கீதக்காரன் சொல்வது போல நீங்களும் சொல்ல முடியும். சவுலின் மகள் மீகாளை தாவீது திருமணம் செய்திருந்தார். முறைப்படி பார்க்க வேண்டும் என்றால் தாவீது சவுலுக்கு மருமகன். ஆனால் தாவீதின் மேல் கசப்பு, பொறாமை, வெறுப்பு, அவன் உயிரை வேட்டையாட சவுல் செய்த திட்டங்கள் ஏராளம். ஆனால் ஆண்டவர் அவன் கையில் இவரை விடவில்லை. கர்த்தர் தாவீது போகிற எல்லா இடத்திலும் அவரை காப்பாற்றினார் என்று வாசிக்கிறோம். ஆனால் முடிவிலே சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் தாவீதை ராஜாவாக தேவன் உயர்த்தினார். எனக்கு அன்பானவர்களே, உங்களை விரோதிக்கிறவர்கள் யாராய் இருந்தாலும் சரி, நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கும் பொழுது அவர்கள் உங்களை விழும்படி கீழே தள்ளினாலும் கர்த்தரோ உங்களுக்கு உதவி செய்வார். இன்றைக்கு அந்த ஒரு நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். யார் எனக்கு விரோதமாய் எழும்பி நின்றாலும், குடும்பத்திலோ வேலை ஸ்தலத்திலோ ஊழியத்திலோ மக்கள் எனக்கு விரோதமாய் எழும்பி நிற்கும் பொழுது கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார் என்று நீங்கள் சொல்லும்படி ஆண்டவர் உதவி செய்வார். இன்றைக்கு அந்த உதவி உங்களுக்கு வரும்படி உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, நாங்கள் விழும்படி எங்களை கீழே தள்ள எத்தனையோ தீய மக்கள் இந்த உலகத்திலே முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக திட்டங்களை தீட்டுகிறவர்கள் ஏராளமான பேர். பிசாசினால் தூண்டப்பட்டு பகையினால் நிறைந்து பொறாமை கொண்டு விரோதிகளாய் எழும்பி நிற்கிற மக்கள் மத்தியிலே கர்த்தரோ உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபம் செய்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துங்க, ஸ்திரப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாய் 1000 பேர் எழுந்தாலும், உங்கள் பக்கத்தில் 1000 பேர், வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உங்களை அணுகாது. கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாய் இருந்து உதவி செய்வார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.